Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறுல இடைக்காலம் பாடத்தில் வந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு. முதல் ஒன்பது கேள்விகள் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் பதினெட்டு மதிப்பெண்கள். முதல் கேள்வி பாருங்கள், சீன பெருஞ்சுவர். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். அடுத்து இரண்டாவது கேள்வி, சிலுவை போர்களின் தாக்கம். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்து அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே வாங்க. மூணாவது கேள்வி, இடைக்காலத்தில் நில பிரத்துவம் எவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தது? நாலாவது கேள்வி, இடைக்காலத்தில் சமய குமர சமய குருமார்கள் தங்கள் அதிகாரத்தை வலியுறுத்தி பயன்படுத்திய இரண்டு கருவிகள் யாவை? நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். எட்டாவது கேள்வி, சீனாவின் தொழில் வளர்ச்சி பற்றி கூறுக. ஒன்பதாவது கேள்வி, பாக்தாத் நகர் பற்றி கூறுக. இரண்டு மதிப்பெண் வினாக்கள்லாம் எழுதி பார்த்துருங்க. அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்கள், ஒன்பது கேள்விகள், இருபத்தி ஏழு மதிப்பெண்கள். பத்தாவது கேள்வி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திற்கு அரேபியர்களின் பங்களிப்பு. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பன்னிரெண்டாவது கேள்வி, சூரிய வம்சத்தின் வீழ்ச்சிக்கான காரணங்கள் யாவை? சைடு ஹெட்டிங்ஸ் போடுங்க, பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க, அப்போ தான் மூன்று மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க. பதினாலாவது கேள்வி, பாக்தாத் நகரம் பற்றி குறிப்பு வரைக. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பரீட்சைக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலை இடைக்காலம் பாடத்துல தான் இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், நான்கு ஐந்து மதிப்பெண் வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். பதினேழாவது கேள்வி, ஜப்பான் என்னும் பெயர் எப்படி வந்தது? லாஸ்ட் கேள்வி பதினெட்டாவது கேள்வி வந்துட்டோம். அடுத்த ஐந்து மதிப்பெண் வினாக்கள், மொத்தம் ஆறு கேள்விகள், முப்பது மதிப்பெண்கள். நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும் தான் போடுவாங்க, ஆனால் நம்ம சேனலில் பதில்களோட வீடியோஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். இருபதாவது கேள்வி, மங்கேலியர்கள் என்பவர் யார்? அவர்கள் சீனாவை எவ்வாறு ஆட்சி செய்தனர்? சைட் ஹெட்டிங்ஸ் பாயிண்ட்ஸ்லாம் போட்டு எழுதுங்க, அப்போ தான் ஐந்து மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க.
புக் பேக் பின்னாடி நிறைய பேர் ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் குறிக்காமல் இருப்பீங்க. நம்ம சாப்டர் வைஸ் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் நல்லா படிச்சுட்டு போங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ Study Materials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. Study Materials எப்படின்னு கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, திருச்சபை பற்றி விவரி. பாயிண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்கு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் அந்த வீடியோஸ் பகிர்ந்து விடுங்க, அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். இருபத்தி மூணாவது கேள்வி, இஸ்லாமும் இஸ்லாமிய பேரரசுகளின் தோற்றமும் பற்றி விளக்குக. இருபத்தி நாலாவது கேள்வி வந்துட்டோம். பாலைவனங்களில் வாழ்ந்த சாராசன்ஸின் ஆட்சியை பற்றி கூறுக. சாராசென்சின். கிரியேட்டிவ் கொஸ்டின், பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். அப்போலாம் கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்குறாங்க. சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.